Hi friends, இந்தியாவுக்கும் நியூசிலாந்துக்கும் இடையான 5 ஒருநாள் போட்டி தொடரில் பார்த்தீங்க அப்படின்னா முதல் போட்டியை இந்திய அணி வந்து வெற்றியோடு வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. சூப்பராக வந்து நியூசிலாந்து மண்ணில் வச்சு நியூசிலாந்து அணியை தோற்கடித்து சூப்பரான ஒரு தொடக்கத்தை வந்து ஏற்படுத்தி விட்டுருக்காங்க. நியூசிலாந்து அணியுடைய கேப்டனான வில்லியம்சனுமே கூட வந்து இந்திய அணி வந்து சிறப்பாக வந்து செயல்பட்டாங்க. நாங்கள் வந்து அடுத்த போட்டியில் வந்து எங்களுடைய திறமையை வந்து நிரூபித்து காட்டுவோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நியூசிலாந்து அணியுடைய பந்து வீச்சாளரான ட்ரெண்ட் போல்ட் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்திய அணியுடைய சீக்ரெட் என்ன அப்படிங்கிறத நாங்கள் வந்து கண்டுபிடிச்சிட்டோம். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் வந்து டாப் ஆர்டர் பேட்ஸ்மேன்கள் வந்து சிறப்பாக வந்து விளையாடுறாங்க. ஸோ அந்த முதல் இடத்துல இருக்கக்கூடிய அந்த 3 வீரர்களுமே வந்து அபாரமான ஆட்டத்தை வெளிப்படுத்திடுறாங்க. 3 பேரில் யாராச்சும் ஒருத்தர் வந்து நிலைச்சு நின்று விளையாண்டுறாங்க. இதுதான் வந்து இந்திய அணியோட சீக்ரெட்டு. இதை எப்படி தகர்க்கலாம் அப்படிங்கிறதுக்கு தான் நாங்கள் வந்து திட்டம் தீட்டி வச்சிருக்கோம். முதல் 10 ஓவருக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா 3 விக்கெட்டை வந்து நாங்கள் வந்து வீழ்த்திட்டோம் அப்படின்னா அதன் பிறகு மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேன்களுக்கு வந்து அதுவே மிகப்பெரிய ஒரு ப்ரெஷராக வந்து மாறிடும். ப்ரெஷரான சுச்சுவேஷனில் வந்து அவங்களையும் ஈஸியாக நாங்கள் வந்து ஆட்டம் இழக்க வச்சிருவோம். அதனால் இந்தியனுடைய பெரிய பலமாக நாங்கள் என்ன பார்க்குறோம் அப்படின்னா டாப் ஆர்டர் பேட்ஸ்மேன் தான். அவங்கள வந்து எப்படியாச்சும் வந்து ரெண்டாவது ஒரு நாள் போட்டியில் வந்து வீழ்த்தி நாங்கள் வந்து வெற்றியை வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் வந்து பிளான் பண்ணி வச்சிருக்கோம் அப்படின்னு ட்ரெண்ட் போல்ட் வந்து தெரிவிச்சிருக்காரு. ட்ரெண்ட் போல்ட் சொன்னபடியே பார்த்தீங்க அப்படின்னா ஷிகர் தவான், ரோஹித் சர்மா, விராட் கோலி 3 பேரில் யாராச்சும் ஒரு வீரர் வந்து நிலைச்சு நின்று விளையாண்டு இந்தியா வந்து வெற்றி பாதைக்கு வந்து கொண்டு போயிட்டு இருக்காங்க. ட்ரெண்ட் போல்ட் சொன்ன மாதிரி வந்து நியூசிலாந்து அணி வந்து அவங்களுடைய திட்டத்தை செயல்படுத்தி ரெண்டாவது ஒரு நாள் போட்டியில் வந்து ஜெயிக்கிறாங்களா இல்லை இந்திய அணி வந்து எந்த மாதிரி பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்திருந்து பார்ப்போம். இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸாக கிளிக் பண்ணி நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.